வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ASTRO POORNA. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த 2025 புத்தாண்டு பலன்களிலேயே ஒவ்வொரு நட்சத்திர அன்பர்களுக்கும் உண்டான பலன்களை தான் இப்போ சிறப்பு பதிவா பார்க்க போறோம். இந்த மாதிரியான ஒரு புது பதிவுல உங்களை எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த பதிவுல பாத்தீங்கன்னா ஒரு சிறப்பு அம்சமாக அந்த ஒவ்வொரு நட்சத்திர அன்பர்களுக்கும் ஒவ்வொரு செக்டாரா நான் பிரிச்சு சொல்லியிருப்பேன். எப்படி அப்படின்னா, இப்போ வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னா தனியார்ல இருக்கிறவங்களுக்கு எப்படி, அடுத்து அரசாங்கத்துல இருக்கிறவங்களுக்கு எப்படி, அடுத்து வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும், அந்த மாதிரியா சொல்லியிருப்போம். அடுத்து தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னா தொழில்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி செய்யும் போது எப்படி இருக்கும், அடுத்து கான்ட்ராக்ட் பேசிஸ்ல செய்யும் போது எப்படி இருக்கும், இந்த மாதிரியா ஒவ்வொரு துறை வாரியாக எந்த மாதிரியான பலன்களை ஒவ்வொரு நட்சத்திர அன்பர்களும் பெற போறாங்கன்றதான் நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த பதிவுல ஒவ்வொரு பதிவுலையும் உங்களுக்கு ஒவ்வொரு தெய்வங்களை நம்ம தாராளமாக சொல்ல முடியும். ஆனாலும் உங்க ஜாதக ரீதியாக சில தெய்வங்கள் முக்கியமான தெய்வங்கள் இருக்கும். அதனால அந்த ஜாதகத்தை நீங்க பார்க்கும்போதுதான் அந்த தெய்வம் தான் உங்களுக்கு துணை நின்று உங்களை வழி நடத்தி செல்லும். நீங்க அதை வழிபடாமலே இருந்திருக்கலாம், சில தெய்வங்களை நீங்க வழிபடாமலே இருந்திருக்கலாம். ஆனாலும் அந்த தெய்வங்கள் உங்களுக்கு வழிநடத்தி செல்லக்கூடிய ஒரு தெய்வமாக தான் இருக்கும் ஜாதக ரீதியாக. அதனால நீங்க அந்த தசாபுத்தியும் பாத்தீங்கன்னா உங்க ஜாதக ரீதியாக தான் செயல்படும். இப்போ நம்ம சொல்றது எல்லாமே கோச்சார நிலவரப்படி சொல்லிட்டு இருக்கிறோம். கோச்சார நிலவர அந்த கிரகங்களை இப்ப தற்காலிகமாக குரு பயிற்சி, சனி பயிற்சி எல்லாமே வருட கிரகங்களாக பயிற்சி ஆகும் போதும் அந்த கோச்சார கிரகங்களை வழிநடத்தி செல்லக்கூடிய கிரகங்கள், அதாவது தலைமை தாங்கக்கூடிய கிரகங்கள்னு சொன்னோம்னா அது உங்களுடைய தசாபுத்தி கிரகங்கள். சுய ஜாதகத்துல இருக்கக்கூடிய அந்த தசாபுத்தி கிரகங்கள் தான் இந்த கோச்சார கிரகங்களை வழி நடத்தி செல்லும். அதனாலதான் நம்ம எப்போதுமே உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்றோம். இப்ப நம்ம கோச்சார நிலவரப்படிதான் ஒவ்வொரு நட்சத்திர அன்பர்களுக்கும் ஒவ்வொரு ராசியில இருக்கக்கூடிய என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்கு, அந்த நட்சத்திர அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த சேனலை முதன் முறையா பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வரும்.
கடக ராசியில் இருக்கக்கூடிய மூன்றாவது நட்சத்திரமான ayilyam natchathiram, புதனுடைய நட்சத்திரம் ayilyam natchathiram. இந்த நட்சத்திரத்துல 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், இந்த 4 பாதத்தில் பிறந்தவர்களும் இந்த கடக ராசியை சேர்ந்தவர்கள். இந்த கடக ராசி பாத்தீங்கன்னா காலபுருஷனுக்கு 4வது ராசி, அதாவது சுகஸ்தானத்தை கொடுக்கின்ற ராசி. இந்த கடக ராசி பாத்தீங்கன்னா சந்திரனுக்குடைய வீடு. இந்த ராசியில தான் சந்திரன் ஆட்சி பெறார். அப்படி இருக்கும்போது இந்த ஆயில்யம் நட்சத்திர அன்பர்கள் மிகவும் திறமைசாலிகளாக இருப்பாங்க. நிறைய பேர் பாத்தீங்கன்னா அதிகமான ஒரு திறமையை கொண்ட அன்பர்களாக தான் இருக்கிறீங்க.
ஆனாலும் கடந்த 2 வருடத்துல உங்களுக்கு அந்த திறமைக்கு ஏற்ற ஒரு அங்கீகாரம் கிடைக்காமல் மிகவும் அவமானப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு அன்பர்களாக தான் இருக்கிறீங்க இந்த ஆயில்யம் நட்சத்திர அன்பர்கள். இந்த அஷ்டம சனியின் பிடியில அதிகமாக பாதிக்கப்பட்ட இந்த கடக ராசியில இரண்டாவது நட்சத்திரம் இந்த ஆயில்ய நட்சத்திரம். ஏன்னா 4 பாதத்துல பிறந்தவர்களும் இந்த ராசியில இருக்கிறதுனால முழுமையாக இவங்களும் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. நிறைய அவமானங்கள், அசிங்கங்கள், துரோகங்கள், ஏமாற்றும் நபர்களையே நம்பி இவர்கள் வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்த ஒரு கதையெல்லாம் இருந்திருக்கும். அந்த அளவிற்கு இந்த ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் தான் இந்த அஷ்டம சனியின பொழுத ஒரு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை சந்திச்சிருப்பாங்க. இவர்களுக்கு இந்த புத்தாண்டு பலன்கள் 2025 பாத்தீங்கன்னா மிக சிறப்பான ஒரு நன்மையை அளிக்கக்கூடிய ஒரு பலன்களாக தான் இருக்க போகுது. இந்த ஆயில்யம் நட்சத்திர அன்பர்கள் வெகுவாக சில விஷயங்களை கிரகிக்கக்கூடிய தன்மை வாய்ந்தவர்களாக தான் இருப்பாங்க. ஒரு விஷயத்த சொன்னான்னா சட்டுன்னு புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு அன்பர்களாக தான் இருப்பாங்க. அதே விஷயத்த தொழிலாகவோ இல்ல வேலையாகவோ செய்யும் போது அதுல நிறைய ஒரு முன்னேற்றத்தை காண்பவர்கள் இந்த ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள். இந்த நட்சத்திர அன்பர்கள் செய்யக்கூடிய தொழில்ல பாத்தீங்கன்னா கடந்த ஒரு 3 வருடங்களாக பாத்தீங்கன்னா நிறைய ஒரு ஆர்டர்ஸ் இல்லாம, எந்த விதமான ஆர்டர்ஸ் வந்தாலும் அதுல ஒரு பேட் கமெண்ட்ஸ், ஏதாவது குவாலிட்டி சரியில்லை, ஏதோ ஒண்ணு சரியில்லை, நீங்க அனுப்புன ஆர்டர்ஸே திரும்ப ரிட்டர்ன் பேக் வர்றதுக்கு கூட வாய்ப்புகள் இருந்திருக்கும். இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கவனக்குறைவின் மூலமாக ஏற்பட்ட பிரச்சனைகள். நிறைய ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் கடந்த 2 வருடங்களாக பாத்தீங்கன்னா கவனக்குறைவின் மூலமாக நிறைய இழப்புகளை இழந்திருக்கிறீங்க. அதாவது தொழில நிறைய ஆர்டர்ஸ் இழந்திருப்பீங்க, ஆர்டர்ஸ் போன ஆர்டர்ஸ் ரிஜெக்ட் ஆகி வந்திருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா குவாலிட்டி சரியில்லாம ரிட்டர்ன் ஆகி வந்திருக்கும். கூட வேலை பார்க்கக்கூடிய ஊழியர்கள் பாத்தீங்கன்னா வேலை செய்யக்கூடிய அந்த பணியாளர்கள் நல்ல ஒரு இதோட இல்லாம உங்களுடைய வேலையில அப்படியே பாதியில பாதியில போட்டு போகக்கூடிய அந்த இடர்பாடுகள் எல்லாம் இந்த ஆயில்யம் நட்சத்திர அன்பர்கள் சம்பாதித்தவர்கள் தான் சொல்லணும் கடந்த 2 வருடங்களாக. ஏன்னா தொழில் செஞ்சா நமக்கு எல்லா இடத்துலயும் கொஞ்சம் கிளியரான ஒரு கம்யூனிகேஷன் இருக்கணும். உங்களுக்கு ஃபர்ஸ்ட்ல இருந்து கடைசி கஸ்டமர் எண்டு வரைக்குமே பாத்தீங்கன்னா அந்த கம்யூனிகேஷன் டிஃப்ரென்ஸ் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும். கஸ்டமர் ஏதாவது ஒண்ணு கேட்பாங்க, அதை வாங்கிட்டு வர எக்ஸிக்யூட்டிவ் வந்து பாத்தீங்கன்னா உங்ககிட்ட வேற மாதிரி சொல்றது, நீங்க ப்ராடக்டை அதை எக்ஸிக்யூட் பண்ணும்போது அங்க தயாரிக்கிறவங்க வேற மாதிரியா அதை பண்ணி கடைசி எண்டுக்கு கஸ்டமருக்கு போகும்போது நான் கேட்டது வேற, நீங்க கொடுத்தது வேற அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த ப்ராடக்ட்ல நிறைய டிஃப்ரென்ஸ் இருந்திருக்கும். இது எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த அஷ்டம சனி தான் உங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனையெல்லாம் பண்ணதுக்கு காரணமே.
கவனக்குறைவு. நீங்க யாரையாவது நம்பி அந்த தொழிலை கொடுத்துருப்பீங்க. ஒரு சூப்பர்வைசரே இருக்கிறாரு, அந்த தொழில உங்களுக்கு அடுத்தபடியா அதை நிர்வகிக்கக்கூடிய ஒரு ஆள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள நம்பி நீங்க சில பொறுப்புகள்லாம் கொடுத்துருப்பீங்க. அவங்களே பாத்தீங்கன்னா உங்களை ஏமாற்றக்கூடிய அளவிற்கு, உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த பணத்தை எல்லாத்தையுமே ஏமாற்றக்கூடிய அளவிற்கு சில வேலைகள் எல்லாம் பண்ணியிருப்பாங்க. இது எல்லாமே இந்த ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு தான் அதிகமாக நடந்திருக்கும் இந்த கடந்த 2 வருடத்துல. இப்போ 2025 புத்தாண்டுல மேடம் எனக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் சரியா வந்துருமா, நான் தொழில சில அளவு கடன் பட்டுட்டேன், இந்த கடன்கள் எல்லாத்தையுமே நான் அடைச்சிருவேனா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் இந்த 2025 கடனை அடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் தேடி வரக்கூடிய ஒரு நேரம். உங்களை தேடி சில இன்வெஸ்டர்ஸ் வந்தாலும் அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்க உரிய அளவுல பயன்படுத்தக்கூடிய ஒரு நேரமும் இருக்கு. கண்டிப்பாக உங்களுடைய அந்த மதிப்பு குறையாமல் பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு நேரமா இருக்கும். கடந்த வருடம்லாம் பாத்தீங்கன்னா மானம் மரியாதை எல்லாமே போச்சு, ஏண்டா இருக்கிறோம், ஏண்டா இந்த தொழிலை செய்யறோம் அப்படின்ற மாதிரியாக அந்த தொழில சில இடர்பாடுகளை செஞ்சிருப்பீங்க. இப்போ அந்த மதிப்பு குறையாமல் சில வேலைகளை செய்யக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அடுத்து ஆயில்யம் நட்சத்திர அன்பர்களுக்கு வேலை வாய்ப்புல இந்த வருடம் நிறைய ஒரு மாற்றங்கள் காத்துட்டு இருக்குது. மாற்றங்கள்னு சொல்ல போனா உங்களுக்கு சில குடும்பத்தை விட்டு பிரிந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்கும். மேடம் என்ன மேடம் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சுன்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, குடும்பத்தை விட்டு பிரிந்துன்னா நீங்க தொலைதூரமா உங்களுக்கு வேலை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. உங்க குடும்பத்தை சேர்த்து கூட்டு போக முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கும். சில பேருக்கு வெளிநாட்டுல வாய்ப்புகள் கிடைப்பதற்கெல்லாம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இந்த மாதிரி வேலையில ஒரு நிறைய உயர்வு. ஏன்னா இது நாள் வரைக்கும் வேலையே இல்லாம இருந்திருக்கிறீங்க. வேலை இல்லாம 6 மாசமா 8 மாசமா அனுபவிச்ச துன்பங்களும் துயரங்களும் அதிகமானது இந்த ஆயில்யம் நட்சத்திர அன்பர்களுக்கு. அப்போ உங்களுக்கு இப்போ இந்த ஒரு வேலை கிடைக்குது அப்படின்னா நீங்க அதை யூஸ் பண்ணிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். கொஞ்சம் இந்த ஒரு வருடம் மாத்திரம் பல்ல கடிச்சிட்டு வேலை பாருங்க. அடுத்த வருடத்துல இருந்து உங்களுடைய குடும்பத்தோடு சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்கு. இந்த ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு குடும்பத்தை பிரியிறோமே அப்படின்னு கவலைப்படுறவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய சின்ன ஜோதிட ரீதியாக ஒரு விளக்கம் என்னன்னா, உங்களுடைய குடும்பஸ்தானத்துல அந்த கேது பகவான் வர்றாரு, அதனால நீங்க குடும்பத்தோட சேர்ந்து இருக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் சில பிரச்சனைகளை கொடுப்பார் அவரு. அதனால நீங்களே ஆட்டோமேட்டிக்கா வெளியில போறது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நன்மையை தரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். எப்படி அக்கறைக்கு இக்கரை பச்சை அப்படின்ற மாதிரி சொல்ற மாதிரி அங்க வெளியில இருந்தாதான் உங்களுடைய பாசமும் நேசமும் குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு தெரியும். அதனால அதை நீங்க புரிஞ்சு நடந்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த 2025 ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்கும். வெளிநாட்டுல இருக்கிறீங்க நீங்க அப்படின்னீங்கன்னா கண்டிப்பா இந்த காலகட்டம் திருமண தடைகள் அதிகமாக இருந்திருக்கு. கடந்த வருடத்துலலாம் திருமணம் நடைபெறாமல் ஒரு திருமணத்திற்காக நீங்க நிறைய செலவுகள் பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் கூட இருந்திருக்கு. அதனால வெளிநாட்டுல இருக்கிறோம் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக உங்களுக்கு பெண்கள் கொடுக்காமலேயே இருந்திருப்பாங்க, மாப்பிள்ளை கொடுக்காம இருந்திருப்பாங்க. இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், அதாவது புதுசு புதுசா பிரச்சனையை அனுபவித்தவர்கள் அப்படின்னு சொன்னோம்னா இந்த ஆயில்யம் நட்சத்திர அன்பர்கள் தான். இவங்களுக்கு வந்த பிரச்சனைகள் மாதிரி வேற யாருக்குமே வந்திருக்காது. அந்த அளவிற்கு புதுசு புதுசா வரக்கூடிய பிரச்சனைகள் தான் இந்த ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு. அவர்களுக்கு எல்லோருக்குமே அந்த திருமண தடைகள் விலகக்கூடிய ஒரு நேரம். வெளிநாட்டுல இருந்தீங்கன்னா அடுத்த குழந்தை பாக்கியமும் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது. இந்த வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை வாய்ப்புல சில சிரமங்கள் குறைவதற்குண்டான நேரம். அதிகமான சிரமத்தை அனுபவிச்சாச்சு, இன்னுமே அனுபவிக்கிறதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்றவங்களுக்கு சிரமங்கள் குறைவதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். இது எல்லாமே அடுத்து பாத்தீங்கன்னா இந்த ஆயில்யம் நட்சத்திர பெண்கள் தான் முக்கியம். கடக ராசியில எல்லா நட்சத்திரத்திலயுமே பெண்கள் தான் முக்கியமான ஒரு பங்கு வகிக்கிறார்கள். தாயை போன்று ஒரு மிகப்பெரிய ஒரு பங்கை வகிப்பவர்கள் இந்த ஆயில்ய நட்சத்திர பெண்கள். குடும்பத்துல இவங்க இல்லாத ஒரு குடும்பமே இருக்காது. அந்த அளவிற்கு ஆயில்ய நட்சத்திர பெண்கள் எல்லா இடத்துலயும் இவங்க பேர் சொல்லும் மாதிரி தான் இருப்பாங்க. இப்ப அந்த வீட்டுல இந்த ஆயில்ய நட்சத்திர பெண்கள் இருக்காங்கன்னா இவங்களை கேட்காம அந்த குடும்பமே எதுவுமே செய்ய முடியாது அப்படின்ற அளவுல இருந்த அந்த குடும்பமே பாத்தீங்கன்னா கடந்த ஒரு வருடத்துல மிகப்பெரிய ஒரு இடர்பாடுகளை, தேவையில்லாத இழப்புகளை, கணவன் மனைவி பிரச்சனைகள், அடுத்து பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏமாற்றக்கூடிய ஒரு வேலை, கணவனுக்கு தெரியாமல் சில வேலைகளை செய்யறது, கணவன் மனைவிக்கு தெரியாமல் சில வேலைகளை செய்யறது, இது எல்லாமே இந்த ஆயில்ய நட்சத்திர பெண்களுக்கு தான் நடந்திருக்குது. அடுத்து பாத்தீங்கன்னா யாரை நம்பி நீங்க இத்தனை நாள் காலம் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்களோ அவர்களே உங்களை ஏமாற்றக்கூடிய அளவிற்கு சில சம்பவங்களும் இந்த பெண்களுக்கு நடந்திருக்கும். சில பெண்களுக்கு பாத்தீங்கன்னா ஆயில்ய நட்சத்திரத்துல பெற்றோர்களே எதிரிகளாக மாறக்கூடிய அளவிற்கு இந்த ஆயில்ய நட்சத்திர பெண்களுக்கு நடந்திருக்குது. எப்படி பாருங்க, நான் சொன்ன மாதிரி இந்த ஆயில்யம் நட்சத்திர அன்பர்களுக்கு தான் எல்லா விதத்துல இருந்தும் அந்த பிரச்சனைகள் இந்த அஷ்டம சனியில நடந்திருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு இந்த 2025 உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தீர்மானிக்கக்கூடிய ஒரு நேரம், உங்களுடைய வாழ்க்கை பாதையை நோக்கி நீங்க பயணிக்கக்கூடிய ஒரு நேரம். இதுதான் நமக்கு நல்லது, இது நமக்கு தேவையில்லை அப்படின்னு நீங்களே யூகிச்சு அதனுடைய முடிவை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அப்போ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வளர்ச்சின்றது ஆட்டோமேட்டிக்கா இந்த பெண்களுக்கு வரும். இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.